போதும் மோடி, byebye_modi.
நீட்டின் மூலம் தமிழனின் கனவை சிதற அடிக்கிற
போதும் மோடி, byebye_modi.
15 லட்சம் சொல்லி பட்டை நாமம் போட்டதால்
போதும் மோடி, byebye_modi.
கலவரம் எங்கும் செய்து மனித உயிரை எடுப்பதால்
போதும் மோடி, byebye_modi.
டீக்கடை பையனை சொல்லி சொகுசு வாழ்க்கை வாழ்வதால்
போதும் மோடி, byebye_modi.
உலகம் பூரா சுத்தி அதானிக்கு சொத்து சேர்ப்பதால்
போதும் மோடி, byebye_modi.
வாக்குறுதி என்று சொல்லி வாயில் வடை சுட்டதால்
போதும் மோடி, byebye_modi.
6 லட்சம் கோடி கார்பரேட்டுக்கு அள்ளி கொடுத்ததால்
போதும் மோடி, byebye_modi.
அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, ஆங்காங்கே இங்கே வெள்ளை சட்டை அணிந்து நவீன மனிதர்கள் என்ற கருத்துக்களோடு நின்று கொண்டு போதும் மோடி, byebye_modi என்று முழக்கமிட்டுக் கொண்டிருக்கின்றார்களே, இவர்கள் யார், எதற்காக இதை செய்கிறார்கள் என்று நினைக்க தோணும். அன்பார்ந்த பெரியவர்களே, இந்த நவீன மனிதர்கள் என்ற அமைப்பு ஒரு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. மக்களுடைய நன்மை கருதி, இன்று இருக்கக்கூடிய பாசிச சிந்தனைகளின் கவலை கருதி, மனிதர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரிவுகளை இந்த பாசிச பாஜக அரசாங்கம் சாதியாலும் மதத்தாலும் எப்படி பிரித்து கையாளுகிறது என்பதை புரிந்து கொண்ட இளைஞர்கள் நம் முன்னே இங்க வந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் வந்து ஏதோ கடமையில் செய்யல, ஒரு உணர்வு பூர்வமா உள் மனசில் இருக்கக்கூடிய இந்த வேதனையை மோடியின் ஆட்சியால் சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய வடநாடு போல தமிழ்நாடு மாறிவிடக் கூடாது என்பதற்காக இங்கே வந்திருக்கின்றார்கள். இவர்கள் எல்லோரும் மிகச்சிறந்த செல்வந்தர் வீட்டு பிள்ளைகள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை வீட்டிலே அழகாக குளிர்சாதன வசதியோடு தொலைக்காட்சி பெட்டியை பார்த்துக் கொண்டிருக்கலாம், அல்லது நவீன உலகை பார்க்க அல்லது ஊரை பார்க்க வெளிநாடு செல்லலாம். அப்படி வசதி படைத்த இந்த இளைஞர்கள் மக்களின் இந்த அன்றாடம் பிழைக்கக்கூடிய, அன்றாடம் கஷ்டப்படக்கூடிய வாழ்க்கையை நினைத்து மிக வேதனை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்காக வீதியில் வந்து கடந்த 2-3 நாட்களாக போதும் மோடி, byebye_modi என்று இங்கே அவர்கள் நின்று கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். தோழர்களே, அப்படி பேசுவதற்கு என்ன இருக்கிறதுன்னு சொல்லி அவங்களே இப்ப சொல்லுவாங்க. இது வந்து 2 நாளைக்கு முன்னால பெரியார் சிலைக்கு முன்னால் நாங்க ஆரம்பிச்ச இயக்கம் இது. பெரியார் சிலைக்கு முன்னால் தொடங்கி அது இந்தியா முழுமைக்கும் ஹேஷ்டேக் ஆகி இந்தியா முழுமைக்கும் இந்த இளைஞர்களுடைய செயல்பாடு பிடித்திருக்கிறது. இது தொலைக்காட்சி பெட்டிகளிலும் சரி பெரிய பெரிய மனிதர்களை ஈர்த்திருக்கிறது. திருப்பூரில் நடந்த இந்த செய்தி ஈர்த்திருக்கிறது. அப்படியானால் இவர்கள் என்ன செய்ய இருக்கிறார்கள், மக்களிடத்தில் எதை பரப்ப இருக்கிறார்கள் என்பதை உங்களிடத்தில் பேச இருக்கின்றார்கள். அவர்களை இந்த செயல்பாட்டிற்காக அவர்களுடைய தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரதி சுப்பராயன் அவர்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். நம்மளுடைய மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய வேட்பாளர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் சுப்பராயன் அவர்களுடைய மகனும் கூட அவர் இந்த நிகழ்வை பங்கெடுத்துக் கொண்டு அவருடைய நண்பர்களை எல்லாம் இணைத்துக் கொண்டு இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் இந்த நிகழ்வை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.